அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு iftar recipe தான் பார்க்க போறோம். ரொம்பவுமே டேஸ்டான mini pocket shawarma தான் பண்ண போறோம். இந்த ரெசிபியை அவன்லயும் செய்யலாம், அவன் இல்லாமயும் செய்யலாம். பட் நான் அவன் இல்லாம எப்படி செய்யலான்றதை காட்டியிருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் த்ரீ ஃபிஃப்டி கிராம் சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிட்டு தின் ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் டூ டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒன் டீஸ்பூன் தனியா தூள், one teaspoon jeera powder, one teaspoon pepper, half teaspoon மஞ்சள் தூள், half teaspoon garam masala, ginger garlic powder two teaspoon. உங்கள்கிட்ட பவுடர் இல்லைன்னா பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருந்ததுனால நான் போட்டுக்கிட்டேன். பட்டைத்தூள் half teaspoon, nutmeg powder கால் டீஸ்பூன், தயிர் one tablespoon, vinegar one tablespoon, half லெமனோட juice. இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பீத்தா பிரெட் செய்யறதுக்கு நான் ஒரு கப் வார்ம் வாட்டர் எடுத்திருக்கேன். அதோட one teaspoon sugar, half teaspoon yeast சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் மூணு கப் மைதா எடுத்திருக்கேன். அதோட தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவோட ஆக்டிவேட் ஆன ஈஸ்டையும் சேர்த்துக்கலாம். டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். என்னோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சாஃப்ட் டோவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை ஒரு ஒன் ஹவருக்கு ரைஸ் ஆகுறதுக்கு விட்டுறலாம். அடுத்ததா ஷவர்மா சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒன் கப் மயனீஸ் எடுத்திருக்கேன், half cup fresh cream, one tablespoon chilli sauce, one tablespoon tomato sauce, one teaspoon lemon juice, half teaspoon pepper, half teaspoon garlic powder, salt தேவையான அளவுக்கு போட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு வேணும்னா சிக்கனை ஜூஸியாக சாஃப்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். பட் எனக்கு கிறிஸ்பியாக வேணுன்றனால கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இதே மாதிரி செகண்ட் பேட்ச் சிக்கனையும் போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்ததாக மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. அதை நான் ரெண்டு போர்ஷனாக டிவைட் பண்ணிவிட்டு ஒரு போர்ஷனில் நல்லா ரோல் பண்ணிவிட்டு காஃபி கப் இல்லாட்டி குக்கி கட்டரில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தவால மீடியம் ஹீட்டில் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் அவனில் ரெடி பண்ணுறதா இருந்தால் ஒன் எயிட்டி டிகிரியில் டென் மினிட்ஸ் வச்சு எடுத்தால் போதும். அடுத்ததாக ஷவர்மா ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். அதோட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன், ரெடி பண்ண ஷவர்மா சாஸ் எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குபூஸில் சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஹாஃப் அளவுக்கு மட்டும் கட் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஸ்டஃபிங்கையும் ஃபில் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சிருக்க எல்லா குபூஸ்லையும் ஃபில் பண்ணிக்கலாம். கடையில் வாங்குற அதே டேஸ்ட்ல ரொம்பவுமே டேஸ்டாக இருந்துச்சு.
அவ்வளவுதான், ரொம்ப டேஸ்டான இருந்துச்சு.
வீட்லேயே ஹெல்த்தியாக பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவுமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.